தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். வேதம் என்றால் ரகசியம் அல்லது சொல் என்று பொருளாகும். வேதத்தை உலகறிய செய்தவர் எம்பெருமான் ஈசனாவார். அப்படி அந்த வேத நூல்களிலே முதல் நூலாக நமச்சிவாயா என்று சொல்லக்கூடிய அந்த வரிகள் சிறப்பு வாய்ந்ததாக தேவாரம் நமக்கு எடுத்துரைக்கின்றன. அந்த வேதத்தை முழுமையாக கற்றறிந்து வேத நூலுக்கு துணையாக இருப்பவரை வேதியன் அல்லது அவர்களை அடியார்கள் என்று நாம் அழைக்கின்றோம். சிவபெருமானுடைய வேத வார்த்தைகளுக்கு உட்பட்டு சிவபெருமானுடைய வழியில் எந்த துன்பங்கள் வந்தாலும் விலகி விடாமல் நிலைத்து நிற்பவர்களை சிவனுடைய உண்மையான பக்தனாக, உண்மையான அடியார்களாக இன்றைக்கு கருதப்படுகிறார்கள். அப்படி இந்த வேத நூல்களிலே முதலாக சொல்லக்கூடிய இந்த வேதத்தில் நான்கு வகையான வேத நூல்கள் உள்ளன. அவற்றில் சாம வேதம் என்பது ரிக்வேதமாக சொல்லக்கூடிய அந்த நூல் இசையால் ஒலிக்கக்கூடிய நூலாக சொல்லப்படுகிறது. மற்ற மூன்று நூல்களில் வரக்கூடிய யஜுர்வேதம் என்பது ஏழு காண்டங்களை கொண்டதாகவும் பதினோரு அணுவாக்கங்களை கொண்டதாக சொல்லப்படுகின்றன. ஆறு சூக்கத்திலும் ஸ்ரீ ருத்ர மந்திரம், ருத்ர மந்திரத்துக்கு நடுவிலே நமச்சிவாயா என்று சொல்லக்கூடிய வரிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த நடுநிலைமையோடு இருக்கக்கூடிய வேத நூல்கள் நம்முடைய சைவ சமயத்தில் உள்ள ஒரு சிறப்பான நூல்களாக வேதங்கள் சொல்லக்கூடிய விஷயமாகும். அப்படி உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை உயிர்களிடத்திலும் கர்மம், காமம், மோகம் என்று சொல்லக்கூடிய மும்மலங்களையும் அழித்து நம் வாழ்க்கையில் மிகுந்த ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை உருவாக்கி தரக்கூடிய ஒரு நூல் இந்த நமச்சிவாயா என்று சொல்லக்கூடிய சிவபெருமானால் நமக்கு கொடுக்கக்கூடிய உன்னதமான நூலாக தேவாரம், திருவாசகம் போன்ற நூல்கள் நமக்கு எடுத்து உரைக்கின்றன. ஆதாளாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குயிப்பது வேத நான்கில் மெய்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று சொல்கிறார்கள். நமச்சிவாய என்பதுதான் எல்லா மந்திரங்களுக்கும் மூல மந்திரமாக பஞ்சாட்சர மந்திரமாக கருதப்படக்கூடிய விஷயமாகும். மாணிக்க வாசகர் நமச்சிவாய வாழ்க என்று முதல் வரியிலே தெல்ல தெளிவாக பஞ்சாட்சார மந்திரத்தினுடைய மகிமையை எடுத்துரைக்கிறார்கள். அப்புனிதமான வேதங்களுக்கு துணையாக இருந்து அவற்றனை அவற்றை அருளுவனாகவும் ஒளிபெற செய்வமான இருக்கக்கூடிய சிவபெருமானை நம் மனதில் இறுக்கி பிடித்து கொண்டு அவருடைய பொற்பாதங்களை கைதொட்டு வணங்குகின்ற சமயத்தில் நம் வாழ்க்கையில் அனைத்தும் ஜெயமுண்டாகும். நிறைய பக்தர்கள் சிவனை வழிபாடு செய்வார்கள். திடீரென்று வேறொரு தெய்வத்தை வழிபாடு செய்வ ஆரம்பித்து விடுவார்கள். இதற்காக வேண்டிதான் நம்முடைய அப்பர் சுவாமிகள் தன் வாழ்க்கையிலே நடந்த உண்மையான நிகழ்வுகளாக நமக்கு வேத நூல்கள் எடுத்துரைக்கின்றன. தர்மசேனர் என்று சொல்லக்கூடிய அப்பர் சுவாமிகள் சமணர்களுக்கெல்லாம் குருவாக இருந்து சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற சூழலில் திடீரென்று சைவத்தை கையில் பிடிக்கின்றார். இதனை கண்டவுடனே சமணர்கள் உடனடியாக மன்னரிடம் முறையிடுகிறார்கள். மன்னருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அப்பர் சுவாமிகளை கொல்வதற்காக எண்ணற்ற சூழ்ச்சிகள் செய்கிறார்கள். உணவிலே விஷம் வைக்கிறார்கள், தண்ணீரை முழுகடிக்கிறார்கள். ஒன்றும் பண்ண முடியவில்லை. கடைசியாக அவரை குழி தோண்டி சிரசை பூமியின் மேலே தெரியும்படி வைத்து முழு உடலை பூமிக்குள் புதைத்து பட்டத்து யானையை கொண்டாந்து அவருடைய தலையை இடர செய்கிறார்கள். பட்டத்து யானையானது சுவாமி திருநாவுக்கரசரை வலம் வந்து வணங்குகிறது. இதனை கண்ட பாகன் கோபமடைந்து மீண்டும் யானையை ஏவி விடுகிறான். இதை உணர்ந்த பட்டத்து யானையானது பாகனை வீசி எறிந்துவிட்டு அங்குள்ள சமணர்களெல்லாம் துரைத்தி அடிக்கின்றன. உடனே சமணர்களெல்லாம் மன்னனிடம் முறையிடுகிறார்கள். மன்னனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அப்பர் சுவாமிகளை கொல்வதற்காக கல்லிலே பிணைந்து கடலிலே வீசுகிறார்கள். எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் சிவத்தை கைவிட மாட்டேன், சிவமே எனக்கு துணை என்று சிவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே கடலில் அவர்கள் போடுகிறார்கள். போடுகின்ற தருவாயில் அழகாக அப்பர் சுவாமிகள் தன்னுடைய சிவபெருமானை புகழ்ந்து பாடுகிறார்.
சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே
பாடுகிறார். கடலிலே மிதக்காத கல்லானது கடலிலே முழுகாமல் கல்லானது மிதந்து கரை சேருகிறார் திருநாவுக்கரசர் அவர்கள். இதான் சிவபெருமானுடைய மகிமையாகும். சிவத்தை நாம் வழிபாடு செய்கின்ற சமயத்தில் எண்ணற்ற பிரச்சனைகள் கட்டாயமாக நம்மளை வந்து அடையும். வருகின்ற தருவாயில் அவற்றையெல்லாம் விலக்கிவிட்டு சிவபெருமானை இருக்க பிடித்துக் கொள்கின்ற சமயத்தில் தம் வாழ்க்கையிலே எல்லாம் ஜெயமுண்டாகும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.